அன்பர்களுக்கு வணக்கம். மாசி அமாவாசை மயான கொள்ளையோட வரலாறு, மேல்மலையனூர் கோயில் தல வரலாறு, அங்காளம்மன் வழிபாட்டின் சிறப்புகளை பற்றி தான் இந்த பதிவில் பார்க்க போகிறோம். இது வரைக்கும் நம்ம சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ப்ளேலிஸ்ட்டை கிளிக் பண்ணாலே உங்களுக்கு எல்லா வீடியோஸும் கிடச்சிரும். சக்தி வழிபாடானது நம் பழமையான வழிபாடு. கொற்றவை, அதாவது காளி தெய்வம், பாலை நிலத்துக்குரிய கடவுள், போர் தெய்வம். இந்த நவீன காலத்திலும் பழமை மாறாமல் மாசி மாதம் வந்தாலே எங்கு பார்த்தாலும் விண்ணை அதிர வைக்கும் உடுக்கை ஓசையும் பாடல்களும் ஒலித்து கொண்டே இருக்கும். அஷ்டதிக்கனையும் கட்டியாளும் அகிலாண்ட கோடி பிரம்மாண்ட நாயகி அன்னை அங்காள பரமேஸ்வரிக்கு திருவிழா எடுக்கும் சிறப்பான மாதமே இந்த மாசி மாதம். அங்காளி மலையனூரில் எப்படி குடிகொண்டால், மயான கொள்ளை ஏன் நடத்தப்படுகிறது, அதோட சிறப்பு என்னன்றதை இப்போ பார்ப்போம். பிரம்மனின் ஆணவத்தை அழிக்க பரமேஸ்வரன் பிரம்மாவின் ஐந்தாவது தலையை வெட்டினார். இதனால் பிரம்மஹத்தி தோஷம் அவரை பற்றி கொண்டது. பிரம்மனின் ஐந்தாவது தலை சிவனின் கரத்தில் பிரம்ம கபாலமாக ஒட்டி கொண்டது. சரஸ்வதி தேவியின் சாபத்தால் சிவன் பிச்சாண்டன வடிவம் கொண்டு அலைந்தார். பார்வதியும் சிவனன்றி அகோர ரூபம் கொண்டு ஆவேசமாக சுற்றித் திரிந்தார். இறுதியில் அன்னை மயான பூமியிலேயே ஒரு புற்றுக்குள்ளே பாம்புருவில் வாழ்ந்து வந்தாள். சிவபெருமான் பிச்சை எடுக்கும் உணவு அனைத்தையும் அந்த பிரம்ம கபாலம் உண்டு பசியோடு சக்தியற்று அவரை அலைய வைத்தது. இறுதியில் பரமேஸ்வரி வாழ்ந்து வந்த மயான பூமிக்கு வந்து சேர்ந்தார் சிவபெருமான். மகாவிஷ்ணுவின் ஆலோசனைப்படி உமையவள் புற்றிலிருந்து வெளியேறி பெண்ணுருவம் கொண்டு சிவபெருமானுக்கு உணவு சமைத்தாள். பிச்சை எடுக்க சிவபெருமான் வந்ததும் அன்னபூரணியான அன்னை அவள் சமைத்த உணவை மூன்று கவளங்களாக்கி கபாலத்தில் இடத் துவங்கினாள். முதல் கவளம் இட்டதும் கபாலம் உண்டது. இரண்டாவது கவளம் இட்டதும் கபாலமே அதையும் உண்டது. உணவின் ருசியில் மயங்கியது. மூன்றாவது கவளத்தை அன்னை கபாலத்தில் இடாமல் சூறையாக வீசினாள். அதை உண்ண கபாலம் கீழே இறங்கியது. ஆவேச வடிவம் கொண்ட அன்னை கீழே இறங்கிய கபாலத்தை காலில் மிதித்து சுக்கு நூறாக்கினாள். மயான கொள்ளை விழா எப்படி உருவானதுன்னு சொல்கிறேன். அங்காளியாக மயான பூமியில் ஆவேச நடனம் புரிந்தாள் அன்னை. அவளை சாந்தப்படுத்தவே இயலவில்லை. ஆடிய ஆட்டத்தில் அகிலமே அதிர அஞ்சின. அன்னை பார்த்த அனைத்தும் அவள் கோபப்பார்வையில் பட்டு அழிந்தன.
தேவர்களும் பயந்து நடுங்கினர். போர்க்கோலம் பூண்ட தேரில் ஏறி பயணித்தாள். அம்பிகை சாந்தப்படுத்த தேரின் அச்சாணியை மகாவிஷ்ணு முறியச் செய்தார். தேர் உடைந்து அன்னை கீழே மல்லாந்தாள். மகாவிஷ்ணு தனது தங்கையை தனது சக்தியால் அப்படியே கட்டுப்படுத்தினார். அம்பிகையும் ஆவேசம் தணிந்து நான்கு திருக்கரங்களுடன் சூலம், கத்தி, உடுக்கை, கபாலத்துடன் எழுந்து அமர்ந்தாள். அங்கேயே அங்காள பரமேஸ்வரி என்ற திருநாமம் கொண்டு காட்சி கொடுத்தாள். அதுவே மேல்மலையனூர் அங்காள பரமேஸ்வரி திருக்கோயில். ஒவ்வொரு ஆண்டும் மாசி மாதம் அமாவாசையன்று அனைத்து அங்காளம்மன் கோவில்களிலும் மயான கொள்ளையானது நடைபெறுகிறது. அம்பிகை பிரம்ம கபாலத்திற்காக சூறையிட்டதால் மாசி அமாவாசை அன்று மயானத்தில் இன்றும் சூறையிடும் நிகழ்ச்சி நடைபெறுகிறது. அன்னை அனைத்து பேய் பிசாசுகளுக்கும் அன்று உணவு சூறையிடுகிறாள் என்பது ஐதீகம். அதை உண்டு அவற்றால் தன் மக்களுக்கு எவ்வித தீங்கும் வரக்கூடாது என்பதற்காக சூறையிடப்படுகிறது. காட்டேரி, பாவாடைராயன், அங்காளி வேடமிட்டவர்கள் ஆவேசமாக ஆடிக்கொண்டே அமாவாசையில் மயானத்திற்கு சென்று பூஜைகள் நடத்தி கிழங்கு, அவரை, முட்டை, சாதம் அனைத்தும் கலந்து சூறையாக வீசுகின்றனர். காளியம்மன், அங்காளம்மன், பெரியாண்டச்சி அம்மன் கோயில்களிலிருந்து ஊர்வலமாக மயானங்களுக்கு வரும் பக்தர்கள் அங்கு தம் முன்னோர்களை நினைத்து படையல் போட்டு சிறப்பு பூஜைகள் செய்து வழிபாடு செய்கின்றனர். நள்ளிரவில் நடைபெறும் இந்த மயான கொள்ளை நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு வழிபட்டால் நினைத்த காரியங்கள் கைகூடும் என்பது நம்பிக்கை. தமிழகம் முழுவதும் மயான கொள்ளை நடைபெற்றாலும் மேல்மலையனூரில் உள்ள அங்காள பரமேஸ்வரி ஆலயத்தில் நடைபெறும் மயான கொள்ளை பிரசித்தி பெற்றது. தமிழகம் முழுவதிலும் இருந்து ஏராளமான பக்தர்கள் இந்த திருவிழாவில் பங்கேற்கின்றனர். தமிழ்நாடு முழுவதும் அங்காளம்மன் குடிகொண்ட அனைத்து ஆலயங்களிலும் மயான கொள்ளை நடைபெறுகிறது. அங்காள பரமேஸ்வரியாக அகோர உருவம் கொண்ட அன்னை பார்வதி நாடெல்லாம் அலைந்து திரிந்து திருவண்ணாமலை வந்து சேர்ந்தாள். அன்னை புற்று வடிவம் எடுத்து மேல்மலையனூரில் அரண்மனையில் உள்ள பூங்காவில் ஐந்து தலை நாகமாக வாழ்ந்து வந்தாள். பூங்காவனத்தில் பெரிய புற்று இருப்பதைக் கண்டு மலையரசன் அதனை இடிக்க ஆள் அனுப்பினான். அந்த ஆட்கள் அனைவரையும் அன்னை புற்றுக்குள் மறைத்தாள். மீண்டும் மீண்டும் ஆள் அனுப்ப அவர்களையும் புற்றுக்குள் மறைத்தாள் அன்னை. இதை கண்டு அஞ்சிய மலையரசன் தன் தவறை உணர்ந்து புற்றை வணங்கி நின்றபொழுது அன்னை காட்சி கொடுத்தாள். சிவபெருமானின் தோஷம் நீங்கியது எவ்வாறுன்னு சொல்கிறேன்.
அன்னை கபாலத்தை தன் காலில் நசுக்கி தரையில் அழுத்தினாள். உடனே சிவபெருமானின் பிரம்மஹத்தி தோஷம் நீங்கி சுயநிலையை அடைந்தார் ஈசன். இந்த ஐதீகத்தை நினைவுபடுத்தும் வகையிலேயே மாசி மாதம் சிவராத்திரிக்கு மறுநாள் அனைத்து ஊர் மயானங்களிலும் மயான கொள்ளை உற்சவம் நடத்தப்படுகிறது. ஸ்ரீ அங்காள பரமேஸ்வரி பிரம்மனின் தலையை தன் காலில் மிதித்து சிவனை பிரம்மஹத்தி தோஷத்திலிருந்து விடுவிக்கிறாள். இதனால் ஸ்ரீ அங்காள பரமேஸ்வரி உக்ரம் அடைகிறாள். எனவே அம்மனை சாந்தப்படுத்தவே அமாவாசை நாளில் அம்மனை ஊஞ்சலில் அமர வைத்து தாலாட்டு பாடல்கள் பாடி அம்மனை சாந்தப்படுத்துகின்றனர். இன்று அம்மனை காண வரும் அனைத்து பக்தர்களுக்கும் அம்மன் அருள் பரிபூர்ணமாக கிடைக்கும். மயான கொள்ளையை முன்னிட்டு அங்காளி கோப வடிவினலாக அலங்கரிக்கப்படுகிறாள். அவரது கையில் முறம் ஒன்றில் அவல், பொரி, கடலையுடன் ஆட்டு நுரையீரல் ஒன்று அங்காளம்மன் வாயில் வைத்தபடி ஊர்வலமாக அழைத்து வரப்படுகிறாள். அங்காளம்மனை சூழ்ந்த பூதகணங்களாக கருப்பு சேலை அணிந்த பூதங்கள் போல வேடம் தரித்து கூத்தாடியபடி ஊர்வலத்தில் அழைத்து வரப்படுகிறார்கள். அப்பொழுது அங்காளம்மனுக்கும் அவரது பேய் பூதகணங்களுக்கும் பக்தர்கள் காணிக்கை செலுத்துகின்றனர். நள்ளிரவு நேரத்தில் மயானத்தில் சூறையாடும் நிகழ்ச்சி நடைபெறுகிறது. இந்த சூறையில் கிழங்குகள், பழவகைகள், காய்கறிகள், பட்சணங்கள் முதலியவை வாரி இறைக்கப்படுகின்றன. பில்லி, சூனியம், ஏவல், காத்து கருப்பு இவை அனைத்தும் விலகும் என்று பக்தர்கள் நம்புகின்றனர். தமிழகத்தில் பல்வேறு பகுதியிலிருந்து மக்கள் திரள் திரளாக வந்து மேல்மலையனூர் அங்காளம்மனை வழிபட்டு செல்கின்றனர். பக்தர்கள் அனைவரும் வேண்டியது வேண்டியபடியே கிடைக்க எல்லாம் வல்ல அங்காளம்மனை வணங்கிக் கொள்ளலாம். பிற உயிர்களையும் தம் உயிர் போல் நேசிப்போம். அனைவரிடத்திலும் அன்போடு இருப்போம். பெரியோர்களை மதிப்போம். நம்மால் முடிந்த உதவிகளை நாள்தோறும் செய்து வருவோம். நம்பிக்கையோடு செயல்படுவோம். நன்றி, வணக்கம்.